அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Hiranya Sri. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது நான் காமராஜர் பற்றி பேச வந்தேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். தாய் ஆ காமராஜரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவர். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை வைத்து தொடங்கி வைத்திருந்தார். இவர் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சாம் நா- எழுவத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி த- தனது எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.